ஏவையோர சபையோர தாட்டி நரச்சோர புள்ள குட்டி பெத்தோர பேரம் பேத்தி எடுத்தோரே என்னெல்லாம தீப எரியுமா கிராமிய பாட்டுக்கு தான் மவுசு குறையும்மா. வழக்கம் போல போயிருவோமா?
என்னடா நீ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்க?
ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி. ஏடங்காடுங்காட விட்டு காரி மங்கா சுங்கா மவுசு காரி மதுரை ஊருக்குள்ளே என் மதிப்பக்கத்தை கேளாடி உள்ளே புதுக்கோட்டை ஊருக்குள்ளே என் புகழ கொஞ்சம் கேளாடி உள்ளே.
ஏ அள்ளுக்கிற மல்லுக்கிற அச்சா பச்சா அசுக்கிற.
அப்படி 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 அப்படி.
ஏ அள்ளுக்கிற, ஏ மல்லுக்கிற, ஏ அள்ளுக்கிற மல்லுக்கிற அச்சா பச்சா அசுக்கிற. வக்கனையா உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க, என்னைய பக்குவமா பார்க்கணுண்டா. உனக்கு வக்கனையா சமைச்சு வைக்க போடா, வக்கனையா பார்க்கணுண்டா.
ஏ செல்லம் வாடா ஓடு. ஏக்க மகள சரணம் அடி வக்க நீ வரணும்.
வந்துரும்.
ஏக்க மகள சரணம் அடி வக்க நீ வரணும். மாமா மகள மயிலே மயிலே மச்சனுக்கு அல்ல சொல்லடி வயிலே வயிலே. மாமா மகள மயிலே மயிலே மச்சனுக்கு அல்ல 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 அலோ.
என்னவா மச்சானுக்கு வந்தது வராதமா இங்கிலீஷ் பீஸ் தூக்குது.
என்ன இளவு என்ன கருமோ
என்னது என்னடா
இவ்வளவு நேரம் போட்டு இழு இழு இழுத்து விட்டால.
அது? சரி, ஸ்டார்டிங்ல என்ன நீ ஒரு ரூட்ல போயிட்டு இருக்கிய என்ன?
அது வந்து அடுத்த டைமுக்கு அடுத்ததுக்கு இங்கே ட்ரைனிங் எடுத்துக்க வேண்டியது.
அப்படி ட்ரை பண்ணி பாப்போம்.
அப்படி எல்லாம் உங்களை பார்த்ததுக்கு அப்புறம் தான் மேலே இங்கே இங்கே மூச்சு தாண்டா செல்லும்.
என்ன மச்சான் பார்த்து மச்சான், மூச்சு சூடானா முந்தி பத்திக்கிட்டு சந்தி சிரிச்சிடும்.
ரைட்டு
எல்லா ஊர்லயும் சிரிச்ச மாதிரி இங்க சிரிச்சிடக்கூடாது உனக்கு.
ஓகே.
அதனால வந்திருக்க என்னோட எனக்கு மறந்து போச்சு.
ஐயா
அக்கா மார்களுக்கு, தம்பிகளுக்கு, எங்க மச்சாங்களுக்கு, மாமாங்களுக்கு ஒரு வணக்கத்தை சொல்லுங்க.
சொல்லிட்டா போச்சு.
சொல்லுங்க.
ஐயா வாரும் சபையோர வயசுல பெரியோர, வாரும் சபையோர வயசுல பெரியோர, கூடும் சபையோர குடத்துல பெரியோர, கூடும் சபையோர குடத்துல பெரியோர. வந்தனமா ஐயா வந்தனமா ஐயா வந்தன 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 வந்தனம்மா வந்தனமா வந்தனோ வந்தனமலம் குந்தோன வந்தனமா வந்தனோ வந்தனமலம் குந்தோன. வரும்பொழுது வாங்கி வந்த வாசமுள்ள சந்தானம், வரும்பொழுது வாங்கி வந்த புதுக்கோட்டை சந்தானம்.
சந்தனத்தை நீங்க சந்தனத்தை ஐயா சந்தன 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 சந்தனமா சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா கேளுங்க. சந்தனத்தை பூசுங்க நீங்க சந்தோஷமா பாருங்க. வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலை போடுங்க வீசி இருந்தா வீசுங்க. வெத்தலையா ஐயா வெத்தலையா ஐயா வெத்தலை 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 வெத்தலையா வெத்தலையா வெத்தலை இது ராமநாடு வெத்தலை வெத்தலையா வெத்தலை இது திருவாரூர் வெத்தலை. வரும்பொழுது வாங்கி வந்த வாங்கி கூட வெத்தலை. வரும்பொழுது வாங்கி வந்த வாங்கி கூட வெத்தலை. நீங்க பெத்த பிள்ளை நானுங்க.
லூசு மச்சான்,
நிப்பாட்டியா என்ன பீன்னு இருக்கிற? சாரி, சும்மா சும்மா.
அவர்கிட்ட வச்சுக்காத, அடிச்சா நீ தாங்க மாட்ட பாத்துக்க.
தெரியும் தெரியும்.
ஆமா, மொரட்டாளு.
அவர் ஊதுறவரு
ஏய்யா நீ லூசாயா நீ?
லூசா?
ஆமா,
ஏன்டா காசு கொடுத்து கூட்டிட்டு வந்து லூசுன்னு கேக்குறீங்களாடா?
இந்த மேடைகளே சொல்லிக்கிட்டாத, அப்புறமா நீ அடிப்பல்ல. ஆமா
லூசாவா? எந்த எந்த தண்டி வாட்டு கோட்டு விட்டு.
லூசு இல்ல அங்க. சரி மச்சான், நல்லா தானே போயிட்டு இருந்துச்சு பாட்டு, நீ ஏன் கிறுக்கு மாதிரி நிறுத்த சொல்ற?
ஆமா ஆமா. லூசு கிறுக்கு மெண்டலு பூமுட்டை என்னென்ன சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்றா செல்லம்.
சொல்லிடுடி தங்கம்.
எதுக்கு நிப்பாட்டன்னு கேட்கிறேன்.
ஆமா
இங்க வந்திருக்கிறது யார் என்னங்கிறது நமக்கு தெரியும்.
ஆமா.
இந்த உட்காந்துருக்காங்களே 12 மணிக்கு மேல வந்து அரை தூக்கத்துல பாதி தூக்கத்துல அந்த ஆத்தா 1 மணி ஆயிடுச்சா?
ம், 12 மணியா 1 மணியா? 1 மணி ஆயிடுச்சுடா.
1 மணிக்கு ஆரம்பிச்சு பாதி தூக்கத்துல அரை தூக்கத்துல உட்காந்துருக்காங்களே ஏழப்பட்ட அப்பாவி ஜனங்க.
ஆமா,
அந்த ஆத்தா உட்காந்துருக்க வாயில பல்லு இல்லாம ஒண்ணும் இல்லாம அந்த ஆத்தாக்கெல்லாம் என்ன தெரியும்?
வரப்போது பாருங்க. என்ன தெரியும்? அதான் அங்க எழுதிருக்கேன், கிராமத்துபசங்க நம்ம பண்ணை ஹரிஹரன்ட்டு.
அந்த முகரக்கட்டையை மட்டும் தெரிஞ்சா போதுமா?
அதானே அவன் அப்படித்தான் நினைக்கிறான்.
இவனை மட்டும் இந்த ஊர்ல தெரிஞ்சா போதுமா? அவன் எப்பேற்பட்ட கலைஞர்களை கூட்டிட்டு வந்திருக்காங்க.
ஆமா, அழகழகான பெண்கள் எல்லாம் எப்படி
யார் யார் இங்க வந்திருக்கோம்? யாரா அந்த அழகான பெண்கள்? எந்தடா எங்கடா இருக்க?
நாங்க தாண்டாது.
நீங்க தான்.
ஆமா,
பொய் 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 பொய், நம்பாதியா நம்பாதியா. அதாவது நாளை பின்ன பேசுவாங்க இந்த ஊர் இந்த டீ கடையில அந்த முக்குல முக்கியமா இந்த 100 நாள் வேலையில உட்காந்து இந்த கிழடு கட்டையெல்லாம் பேசும்.
அடாடாடாடா, பெரிய வேலை இல்ல.
எப்படி தெரியுமா பேசும்?
என்ன பேசுவாங்க?
பக்கத்து ஊர் கிளவிலாம் நம்ம ஊர் கிளவிட்ட கேட்கும்.
கேக்கும்.
எப்படி தெரியுமா?
எப்படி?
அடியே ராமாயே, உங்க ஊருக்கு ஏதோ கச்சேரி ஒண்ணு வந்தாங்களா?
ராமாயி. ஆமாண்டி, அவங்க முகரையும் முகர கட்டைகளும்.
யாரடி வந்தது? அப்படியா?
ஆமா,
அப்படி கேட்க நம்ம ஊர் கிளவிதான் இப்ப சொல்லும். அது யாரோ வந்தாங்க, அவங்க மொகரையும் மொகர கட்டையும்.
அதத்தானடா நானும் சொன்னேன்.
நான் டைலாக்க நீ பிட்டடிச்சிட்டா நான் விட்டுருவனா?
சரி, இன்னைக்கு ஒரு கடன் வாங்கிக்குவோம்.
எப்படி கடன் வாங்கினாலும் நான் விட மாட்டேன்டா, நான் போட்டே தீருவேன்.
இப்படியா சொல்றது?
ஆமா
ஒருத்தன் வந்தான் பிபிக்காரன், அவன் வச்சு பீ பீன்னு ஊதுறேன்.
ஆமா.
இன்னொருத்தன் ஒருத்தன் டோரி மேல கொண்டாந்து வச்சிருக்காங்க, அவன் அடிக்கிறான் டபுள் டமால் டுமால் டம்.
ஏய் சோட்டா பீம்டா,
இந்த உட்காந்துருக்கான் பீமு. பாடகரை கூட்டிட்டு சொல்ல இத்தா தண்டியா மலைய உருட்டிட்டு வந்திருக்காங்க.
காளியா
அப்படிலாமா சொல்றது?
சொல்லக்கூடாதுல.
இன்னாரு வந்தாங்க, இங்கிட்டு ஒரு பூனை ஓடிக்கிறே வந்து உட்காந்துருந்தேன்.
ஆமா, இப்படி இப்படி பாடுனாங்க. ஆமா, அன்னாரு வந்தாங்க, அப்படி இப்படி ஆடுனாங்க.
அவன் முகரைய பாத்தியா? அப்படித்தானே சொல்லணும்.
அழகான ரெண்டு பிள்ளைங்க வந்து பாட்டு பாடுனாங்க.
ஏ யாரு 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 யார் அது
இந்த ஒரு ஃப்ளோல அது சொல்ல விடண்டா ஊருக்கார. சரி, சொல்லணுமா இல்லையா?
அப்படின்னு அவங்க சொல்லணுமா இல்லையா?
நாளைக்கு போய் சொல்லணும்ல.
அதுக்கு நம்ம சொன்னா தானே தெரியும். நீங்க எல்லாம் தெரிஞ்சுக்கிறீங்களா என் செல்லங்களா? ஷூ ஷூ இன்னும் தூக்கத்துல உட்காந்துருக்கிறீங்களா? Shoe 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 shoe. நல்லா ஜோரா ஒரு டைம் கை தட்டுங்க பார்க்கலாம். அலோன்ஸ் பண்ண போறோம் நம்மள. ஐயா கச்சேரி நான் கச்சேரி, இது நாட்டுப்புற கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, பண்ணையரி கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, கிராமிய கச்சேரி. கச்சேரி நான் கச்சேரி, ஹரியோட கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. விஜய் மச்சான் பாட்டு பாடு வித்தியாசமான கச்சேரி. சக்தி மச்சான் பாட்டு பாடு சத்தம் இல்லாத கச்சேரி. சக்தி மச்சான் பாட்டு பாடு சத்தம் இல்லாத கச்சேரி. மறுபடியும் ஆடணுமே நீ வாடா இங்க, மறுபடியும் ஆடணுமே நீ வாடா இங்க. புனித உள்ள பாட்டு பாடும் புதுமையான கச்சேரி. புனித உள்ள பாட்டு பாடும் புதுமையான கச்சேரி. திவ்யாதல பாட்டு பாடும் தித்திப்பான கச்சேரி. தீபிகா பாட்டு பாடும் தித்திப்பான கச்சேரி. நண்டு பாடா நான் தான் நண்டு பாடா, உங்க நண்டு பாடா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. நண்டு பாடா பாட்டு பாடு நல்லதொரு கச்சேரி. தவுளு நாளும் தவுளுங்க புதுக்கோட்டை தவுளுங்க. தவுளு நாளும் தவுளுங்க சுரேஷ் மாமா தவுளுங்க. தபேலனா தபேலா திருச்சிராப்பள்ளி தபேலா. தபேலனா தபேலா நவீன் மாப்ள தபேலா. பேடுனாலும் பேடுங்க புத்தியபள்ளி மேடுங்க. பேடுனாலும் பேடுங்க என் மச்சான் செல்ல மச்சான் பேடுங்க.
நெல்சனோட
போடு நாக்கி போடு ஜெர்மனி கீபோர்டு கீபோர்டு நாக்கி போடு ராஜா மாமா கீபோர்டு. நாதஸ்வரம் யாரு கேளுங்க, ராமநாடு கமல கண்டங்க. எங்க பாட்டுல பிள்ளை இருந்தா கண்டுக்காதீங்க. திருடா திருடா திருடா.
பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பரமசைனா எங்க ஊரு பக்கம் வந்து சிங்கப்பூரு. பாருகாலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. பாருகாலு பயந்து நாங்க வந்த இப்போ இந்த ஊரு. டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா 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 டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச டேயமைனா டேயாலோச.
கைதட்டி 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 கைதட்டி.